கோவையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல பொறியியல் கல்லூரியும் சரி, சிவகாசியில் இருக்கக்கூடிய பிரபல பொறியியல் கல்லூரியும் சரி, அவர்கள் பேசிய அந்த உரையாடல்கள் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. வசூல் வேட்டை நடத்தியதை உண்மை என்று அம்பலமாக்கி இருக்கிறது. அப்ப கல்லூரி சேரக்கூடிய அந்த மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் அரசு முழுமையாக செலுத்துகிறதா அல்லது பாதிதான் செலுத்துகிறதா?
இல்ல அதான் தம்பி, அறுபதாயிரம் எங்களுக்கு ஹாஸ்டலுக்கு, சரிங்களா?
ஆ சரிங்க.
அதுல நாற்பதாயிரம் கவர்மெண்ட் வந்து பிக்சட் பண்ணிருக்காங்க. எல்லாத்துக்குமே ஃபார்ட்டி தௌசண்ட் சொல்லி பிக்ஸ் பண்ணிருக்காங்க, சரியா?
ஆ சரிங்க.
ஆனா சிக்ஸ்டி தௌசண்ட் இல்லையா எங்களுக்கு?
ம்.
அதான் ரிமைனிங் டுவெண்ட்டி தௌசண்ட் உங்ககிட்ட கேக்குறோம்.
ஆ.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தினந்தோறும் பல்வேறு தகவல்களை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். என்ன அந்த நிகழ்வு என்று பார்த்தால், கல்வி கொள்ளை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தனியார் கல்லூரிகள் மாணவர்களை வாட்டி வதைக்கக்கூடிய அந்த பொருளாதார சுரண்டல்களை இன்றைக்கு நாம் பேச இருக்கின்றோம். என்ன நடந்தது? அரசு அதிகாரிகள் கண்ணும் காணாமல் இருக்கிறார்களா அல்லது தனியார் கல்லூரிகள் கசக்கி பிழிகின்றதா? வாருங்கள் பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு கருத்து மக்களிடம் காலம் காலமாக இருந்து வருகிறது என்று சொல்லலாம். பல ஆண்டுகளாக கல்வி ஒரு வியாபாரமாகிவிட்டது என்று பரவலாக சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவ்வப்போது அது சம்பந்தமான செய்திகள் வரும்பொழுதெல்லாம் அரசு அதிலே கவனம் எடுத்து சில விஷயங்களை முன்னிறுத்துவதை நாம் பார்க்க முடியும். அரசு உத்தரவை மதிக்காத தனியார் கல்லூரிகள் அரசு உதவி பெறக்கூடிய அந்த மாணவர்களுடைய நிலையை கருத்தில் கொள்ளாமல் பொருளாதார சுரண்டல்களை அவர்கள் மீது திணிக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். அரசு சமூகம் மற்றும் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக அரசு பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து வரக்கூடிய அந்த மாணவர்களுக்காக அவர்களுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அரசு பள்ளிகள் சட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றி இருப்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அரசினுடைய அந்த ஆணையை கருத்தில் கொள்ளாமல் இன்றைக்கு சில தனியார் கல்லூரிகள் வசூல் வேட்டை நடத்தி கொண்டிருக்கிறது. மாணவர்களுடைய எதிர்காலம், அவருடைய கனவு ஆரம்பத்திலேயே சிதைந்து விடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வசூல் வேட்டை என்பது பிரதானமாக நடந்து கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால் தான் இன்றைக்கு இந்த விஷயம் பேசும் பொருளாக மாறிவிட்டது. அரசு மாணவர்களுடைய நலனுக்காக பொறியியல் கல்லூரிகளிலே சேரக்கூடிய அந்த மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தையும் விடுதி கட்டணத்தையும் முழுமையாக செலுத்துகிறது. அது தவிர்த்து எந்த ஒரு காரியத்திற்காகவும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மாணவர்களிடத்திலே நீங்கள் அவரிடத்திலே வசூல் செய்யக்கூடாது என்பதை திட்டவட்டமாக அரசு அறிவித்திருக்கிறது. ஆனாலும் கூட சில தனியார் கல்லூரிகள் அரசு கொடுப்பது நாற்பதாயிரம் ரூபாய் தான், ஆனால் கல்வி கட்டணம் அறுபதனாயிரம் ரூபாய், மீதமுள்ள இருபதனாயிரம் ரூபாயை நீங்கள் தான் தர வேண்டும் என்று அவரிடத்திலே வசூல் செய்யக்கூடியதை பார்க்கிறோம். அதுவல்லாமல் விடுதி கட்டணம் முப்பதாயிரம் ரூபாய் நீங்கள் கூடுதலாக செலுத்த வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி கேட்டு வாங்கக்கூடிய ஒரு நிலைமைதான் இருக்கிறது.
சரி, அது அப்படி போயிடுச்சுன்னு சொன்னா அதற்கு அடுத்தபடியாக புத்தகத்திற்காக புக் ஃபீஸ் என்று சொல்லி பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் கட்ட வேண்டும். அதற்கடுத்து லேப் கோட் என்று சொல்லக்கூடிய ஆய்வகத்தில் அவர்கள் கல்வி கற்கக்கூடிய அந்த நேரத்திலே அவர்கள் அணியக்கூடிய அந்த உடைக்கு இரண்டாயிரம் ரூபாய் கூட மதிப்பு பெறாத அந்த ஆடை என்பது பத்தாயிரம் ரூபாய் அதற்காக நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும் என்று ஒரு விதியை அவர்கள் வைத்துக் கொண்டு நீங்கள் கண்டிப்பாக அந்த தொகையை செலுத்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி மாணவர்களிடத்திலே வசூல் வேட்டை நடத்தக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த நிலைமைகள் எல்லாம் அரசிற்கு தெரியவில்லையா, அல்லது அரசு அதிகாரிகள் கண்டும் காணாமல் இருக்கிறார்களா, அல்லது தனியார் கல்லூரிகளோடு இவர்கள் கூட்டணி வைத்து அதிலே இவர்கள் லாபம் சம்பாதிக்கிறார்களா என்பது போக போகத்தான் தெரியும். ஆனால் புகார்கள் தொடர்ச்சியாக மாணவர்கள் தரப்பிலிருந்து வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அவருடைய கனவுகளை இவர்கள் சிதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த விஷயத்துல அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். சமீபத்தில் கோவையில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல பொறியியல் கல்லூரியும் சரி, சிவகாசியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல பொறியியல் கல்லூரியும் சரி, அவர்கள் பேசிய அந்த உரையாடல்கள் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது.
ம்.
ஆ ஆமாங்க மேம், ஹாஸ்டலுக்கு.
ஹாஸ்டலுக்கு வந்து சிக்ஸ்டி தௌசண்ட் தம்பி. ஆனா கவர்மெண்ட்ல இருந்து அலாட் பண்ணிருக்கிறது ஃபார்ட்டி தௌசண்ட் தான் குடுக்குறாங்க, சரியா? அவங்க வந்து ஒரு பிக்சட் பிரைஸ் வச்சிருக்காங்க ஃபார்ட்டி தௌசண்ட்.
ஆ
ஆனா நமக்கு வந்து சிக்ஸ்டி தௌசண்ட். நீங்க twenty thousand per year pay பண்ற மாதிரி இருக்கும் வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு டுவெண்ட்டி தௌசண்டா மேம்?
டுவெண்ட்டி தௌசண்ட் ஹாஸ்டலுக்கு எக்ஸ்ட்ராவா பே பண்ற மாதிரி இருக்கும், சரிங்களா?
மேம் அந்த அது ஏழு புள்ளி அஞ்சுலேயே கிடைக்காதாங்க மேம்?
ஏழு புள்ளி அஞ்சுல அதான் தம்பி, அறுபதாயிரம் எங்களுக்கு ஹாஸ்டலுக்கு, சரிங்களா?
ஆ சரிங்க மேம்.
அதுல நாற்பதாயிரம் கவர்மெண்ட் வந்து பிக்சட் பண்ணிருக்காங்க, எல்லாத்துக்குமே ஃபார்ட்டி தௌசண்ட் சொல்லி பிக்ஸ் பண்ணிருக்காங்க, சரியா?
ஆ சரிங்க மேம்.
ஆனா சிக்ஸ்டி தௌசண்ட் இல்லையா எங்களுக்கு, அதான் ரிமைனிங் டுவெண்ட்டி தௌசண்ட் உங்ககிட்ட கேக்குறோம்.
ஆ.
இந்த மாதிரி காலேஜ் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல எனக்கு இன்ஜினியரிங்கில் சீட்டு கிடச்சிச்சி. எனக்கு வந்து நான் ஒரு ப்ரைவேட் காலேஜ் தான் கிடச்சிச்சு. அந்த காலேஜில் போய் அட்மிஷன் போட போனால் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த காலேஜில் என்கிட்ட வந்து ஹாஸ்டல் ஃபீஸ்க்கு ஹாஸ்டல் ஃபீஸ் கவர்மெண்ட் தருது, சாப்பாடு ஃபீஸ் வந்து இங்கே தரல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஃபீஸ் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நான் வந்து எப்படி கட்ட முடியும்? நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து தான் வந்திருக்கோம். எங்களுக்கு அந்த மாதிரி கட்டுற மாதிரி இருந்தால் நான் ஆர்ட்ஸ் போயிருப்பேன். ஆனால் இன்ஜினியரிங் வந்து இப்போ நான் காசு கட்டணும்னு சொல்கிறாங்க, முடியல எங்களால். இந்த மாதிரி நிறைய காலேஜில் என்கிட்ட கேட் நிறைய காலேஜில் கேட்காங்க. நான் நிறைய பேர்த்த விசாரிச்சும் பார்த்தேன், நிறைய காலேஜில் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அண்ட் இதை பார்த்து கவர்மெண்ட் கொஞ்சம் ஒரு முடிவு எடுத்தால் பரவாயில்ல, ஒரு ஸ்டெப் எடுத்து இந்த மாதிரி எல்லா காலேஜுக்கும் ஒரு அனௌன்ஸ் மாதிரி கொடுத்தா பரவாயில்ல.
வசூல் வேட்டை நடத்தியதை உண்மை என்று அம்பலமாக்கி இருக்கிறது. அப்ப கல்லூரி சேரக்கூடிய அந்த மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் அரசு முழுமையாக செலுத்துகிறதா அல்லது பாதிதான் செலுத்துகிறதா என்பதை அரசுதான் விளக்க வேண்டும். கட்டணம் முழுவதையும் அரசாங்கம் செலுத்துவதாக சொல்லி இருக்கும் போது எதற்காக நீங்கள் மாணவரிடத்திலே வசூல் செய்ய வேண்டும் என்ற கேள்வி பிறந்திருக்கிறது. எல்லா தரப்பு மக்களும் இதை முன்னோக்கி அவரிடத்திலே இந்த கேள்வியை வைத்திருக்கிறார்கள். நாமும் இவர்களுடைய இந்த புகார்களுடைய காரணத்தால் மாணவருடைய எதிர்கால நலனை அரசு கருத்தில் கொண்டு இந்த கல்வியாண்டிலேயே முழுமையாக அவர் இந்த கல்வியை கற்றுக்கொள்வதற்கான வழிவகைகளை, உறுதியான நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலமாக அந்த கல்லூரிகளுக்கு கடுமையான எச்சரிக்கை செய்து மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் என்று சொன்னால் உங்களுடைய அங்கீகாரங்கள் ரத்து செய்யப்படும் என்ற அளவிற்கு அவர்கள் எச்சரிக்கப்பட வேண்டும். இந்த மாணவர்களுடைய எதிர்கால நலன்கள் காக்கப்பட வேண்டும். கல்வி கொள்ளை என்பது நிறுத்தப்பட வேண்டும். மாணவ சமுதாயம் அவர்களை நம்பியிருக்கிற இந்த நாடு, எதிர்கால இந்த சமுதாயம் தான் இந்த நாட்டை கட்டி காக்கக்கூடிய ஒரு பொறுப்பும் சிந்தனையும் உள்ளவர்களாக அவர் வர வேண்டும் என்று சொன்னால் அவருடைய நலன் காக்கப்பட வேண்டும். இந்த மாணவ பருவத்திலேயே அவர்கள் எண்ணங்கள் கருகிவிடக் கூடாது. அவருடைய கல்வி பணி, அந்த கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த திறன் முடங்கிவிடக் கூடாது. அவர்கள் முழுமையாக இந்த கல்வியை கற்று இந்த நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்று உண்மையிலேயே அரசும் அரசு அதிகாரிகளும் விரும்புகிறார் என்று சொன்னால் அவருடைய நலனிலே உடனடியாக அக்கறை செலுத்தி அவருடைய அந்த கல்வி பாதிக்காத வகையிலே உரிய பிரதிநிதித்துவம் அவர்களுக்கு கிடைக்கின்ற வகையிலே அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அரசாங்கத்திற்கு கோரிக்கையாக வைத்து முடிக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.